ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்னைக்கு காலையில் 3:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேங்க. எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு 3:45க்கு தான் தீயை பற்ற வச்சேன். இந்த வீடியோ ஃபுல்லாமே நான் என்னுடைய வேலைகளை எத்தனை மணிக்கு நான் செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். 3:45க்கு தீயெல்லாம் பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி பிரம்மதேவரை வழிபாடு பண்ணிட்டு தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா ஒலை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒலைப்பானை எடுத்து வச்சுட்டேங்க. அப்படியே ஒரு சில பாத்திரம் இருந்துச்சு, அந்த பாத்திரத்தையும் கையோட விளக்கிட்டு வெளியில வந்து பார்த்தேன். இப்போதான் லைட்டாக விடிய ஆரம்பிச்சிருக்கு. 5:15க்கு எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்க. குளிர் வந்து நல்ல குளிர் இருக்குங்க. ஆனால் அந்த அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வேலைகளை ஸ்டார்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த குளிர்லாம் பெருசாகவே எனக்கு வந்து தெரியாது. முதல்ல தண்ணியெல்லாம் நல்லா தொளிச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தொளிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா தொளிச்ச உடனே கோலம் போட மாட்டேன், கொஞ்ச நேரம் அந்த தண்ணி வந்து காயணும் அப்படிங்கிறதுக்காக தண்ணியை தொளிச்சு விட்டுட்டு பத்தி பொருத்தி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பத்தியை எடுத்து லைட்டாக வாசல்ல அப்படியே காமிச்சிட்டு ஒலையும் கொதிச்சிருச்சு. உடனே அரிசி போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக அரிசியை கழுவ ஆரம்பிச்சிட்டேங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் நிறையா இருக்குங்க. இது முருங்கைக்காய் சீசன் நினைக்கிறேன். இங்கேயே முருங்கைக்காய் வந்து நிறையா கிடைக்குது. அதனால முருங்கைக்காய் புளிக்குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு வெளியில வந்து பார்த்தேன், தரை நல்லா காஞ்சிருச்சு. சரி ஏதாவது ஒரு கோலத்தை போடுவோம் அப்படின்ட்டு போட ஆரம்பித்தேன். ஹஸ்பண்ட் வந்து கரெக்டாக டெய்லி 6 மணிக்கெல்லாம் காலையில் அவங்க வேலைக்கு போகணும். அவங்களையும் அப்படியே அனுப்பி விட்டுட்டு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேங்க. கோலம் போட்டுக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா லைட் லைட்டாக நல்ல வெளிச்சமாயிருச்சு, நல்ல விடிய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு தான் குழம்பு வைக்கணும். இதே மாதிரி தாங்க என்னோட டெய்லி ரொட்டீன் வந்து இருக்கும். நிறைய பேர் வந்து அந்த டைமிங் சொல்லுங்கக்கா அப்படின்னு சொன்னதுனால டைம் வந்து மேலே மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு முருங்கைக்காய் ஆல்ரெடி நறுக்கி வச்சுட்டேங்க. 2-3 பூண்டை நச்சு வச்சுருந்தேன், அந்த பூண்டையும் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூடவே நறுக்கி வச்சிருக்கிற முருங்கைக்காய், கல்லுப்பு அதோட சேர்த்து நல்லா வதக்கிட்டு மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, சீரகத்தை பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன், சின்ன சீரகம். அப்புறமா கொஞ்சமாக சாம்பார் பொடி, குழம்பு பொடி வந்து தீந்து போச்சு, அதனால சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியும் சேர்த்துட்டு மாங்காய் வந்து இதுக்கு சேர்க்குறேங்க. இதுக்கு கொஞ்சமாக சாம்பார் பொடி, மல்லிப்பொடி இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கிறேன், ஒரு லெமன் சைஸ் புளி, அதையும் இதோட ஊற்றி மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கொதிச்சதுக்கப்புறமா தேங்காய் வந்து தேங்காவும் பெரிய வெங்காயமும் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் ஊற்றிட்டு தனியாக கொஞ்சம் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேங்க. லாஸ்ட்டாக இறக்கும்போது அந்த துருவுன தேங்காவை மேல்டாக்கில் தூவி விட்டுட்டு நறுக்கி வச்சுருக்க மாங்காவையும் போட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான முருங்கைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். பையனை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு காரில் போய் உட்காந்து எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் தாங்க நான் கடைக்கு கிளம்பணும். ஸோ மக்களை, இப்படி தான் என்னுடைய மார்னிங் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.